Bigg Boss season 6இன் title வின்னராக தேர்வு செய்யப்பட்ட azeem சின்ன திரைக்கும் வரும் முன்னர் என்ன வேலை செய்தார் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பிரபல தொலைக்காட்சியில் மிகவும் பரபரப்பாக ஒளிபரப்பாகிய நிகழ்ச்சிகளில் பிக்பாஸ் முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் சுமார் 21 பிரபலங்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் பிக்பாஸ் ஓட்டின் பிரகாரம் ஷிவின், விக்ரமன், azeem ஆகிய போட்டியாளர்களை தவிர அனைத்து போட்டியாளர்களும் வெளியேற்றப்பட்ட நிலையில் azeem title வின்னராக தேர்வு செய்யப்பட்டார். இவரின் வெற்றியை பிக்பாஸ் நிகழ்ச்சி தொகுப்பாளர் உட்பட அனைவரும் எதிராகத்தான் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அனைத்து கருத்துக்களுக்கும் azeem கோபத்திற்கு எதிராக தான் இருந்தது. பிக்பாஸ் சீசன் 6 டைட்டில் வின்னராக தேர்வு செய்யப்பட்டதற்கு அசீமிற்கு சுமார் 50 லட்சம் பணம், ஒரு மாருதி கார், title winner பட்டம். இதனால் அனைத்து தரப்பினரும் பிரபல தொலைக்காட்சியின் மீது கடுப்பில் இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து azeem தனக்கு கிடைத்த பணத்தை ஏழை மக்களுக்கு கொடுக்க போவதாகவும் அவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இவர் தொடர்பான செய்திகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இவரின் மனைவி குறித்து சமீப தினங்களாக வெளியிட்டு வந்த விமர்சகர்கள் தற்பொழுது அவரின் முன்னாள் வேலை குறித்தும் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். மேலும் இவர் பகல் நிலவு என்ற சீரியல் மூலம்தான் ரசிகர்களை தன்வசப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து இவர் பூவே உனக்காக என்ற தொடரிலும் நடித்து பல கோடி ரசிகர்களுக்கு பழக்கமான ஒரு நடிகராக மாறினார். இவர் சின்னத்திரைக்கும் வரும் முன்னர் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக கருப்பு நிற தொப்பி அணிந்து அச்சு அசல் முஸ்லிம் தொகுப்பாளராக இருந்து வந்தார். இதனை பார்த்த நெட்டிசன்கள் டைட்டில் வின்னரான அசீமா என சந்தேகிக்கும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம Pakkatv-யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.